வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் அண்ட் மார்க்கெட் அப்டேட்ட பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நிஃப்டி 50ய பார்த்துட்டு வந்து போகலாம். நிஃப்டி 50யோட லாஸ்ட் வீக் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான பெர்ஃபார்மன்ஸா தான் இருக்கு. ஏன்னா நவம்பரோட லாஸ்ட் ட்ரேடிங் செஷன் எங்கே க்ளோஸ் ஆச்சோ, டிசம்பரோட ஃபர்ஸ்ட் வீக் க்ளோசிங்கும் அதே ரேஞ்ச் கிட்ட தான் வந்திருக்கு. ஸோ ஒரு பெரிய ஒரு மூவ்மெண்ட் எல்லாம் இல்லை. அப்பப்போ வந்து ஒரு 3 ட்ரேடிங் செஷன் ஒரு சரிவை நிஃப்டி 50 சந்திச்சிருந்தாலும் லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் தூக்கி நிறுத்தி ஃப்ளாட்டாக பார்த்தீங்கன்னா முடிச்சு வச்சிருக்காங்க. பட் ஓவரால் நம்ம மார்க்கெட் ட்ரெண்டு பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டாக தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. எந்த விதமான ட்ரெண்ட் ரிவர்சலும் நிஃப்டி 50யில் வந்து ஏற்படாமல் தான் போயிட்டுருக்கு. ஆனால் என்னைக்கு ஒரு அடுத்த கட்ட ஒரு நல்ல ரேலி ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி டெஃபினட்டாக இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் மட்டும்தான் கிடைக்கும். அதை மட்டும்தான் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். மார்க்கெட் வந்து எந்த தூரத்துக்கு போனாலும் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்டில் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பிடிப்பதற்கான வழிமுறைகள் ரொம்ப வந்து கடினமானது. ஸோ அதற்கு நிறைய பேக் ஒர்க் நம்ம பண்ணியிருந்தால் தான் ஸோ அதை வந்து கரெக்டாக நம்மளால் கேட்ச் பண்ண முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அந்த மாதிரி பல பங்குகளை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம அதை டிஸ்கஸும் வந்து பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா வரக்கூடிய வாரத்தில் நிஃப்டி 50 பார்க்கும்போதும் பெரிய அளவுக்கு சரிவெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த FOMC meeting மட்டும் இருக்குது. பட் அதுவும் ஒரு நாள் கூத்து தான். ஸோ ஒரு நாள் ஒரு அப் சைடோ இல்லை டவுன் சைடோ வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர ஸோ ட்ரெண்டெல்லாம் வந்து இது வந்து டெஃபினட்டாக மாற்றாது. என்ன தான் FIIs நம்ம மார்க்கெட்டில் விற்றாலும் DIIs தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டில் பணத்தை போட்டு காப்பாற்றிட்டு இருக்காங்க. டிசம்பர் ஃபஸ்ட் வீக் ஃபுல்லாகவே FIIs நெட்டாக செல்லராக இருந்திருக்காங்க. 10,400 கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் டபுளாக பார்த்தீங்கன்னா DIIs நம்ம மார்க்கெட்டில் பணத்தை வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ அதனால் பெரிய ஒரு சரிவு தவிர்க்கப்பட்டது அப்படின்னே நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் ஸோ இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் மேபி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி வந்து அப்பப்போ ஐடிசிலலாம் நமக்கு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஸோ அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பங்குலையும் பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணினாலே போதும். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ஓவர் the period கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம IPO பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுவும் வந்து ஒரு SME IPO. So பார்த்தேன், என்னடா இது லிஸ்டிங் கெயின் இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்ட்டு டக்குன்னு வந்து தோணுச்சு. நாளைக்கு தான் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு. லக்ஸரி டைம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இவங்களோட பிஸ்னஸ் என்னன்னா ஸோ சுவிட்சிலேருந்து, அதாவது சாரி சுவிட்சர்லாண்ட்லேருந்து வாட்சை வாங்கி ஸோ இங்கே வந்து டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, டேரெக்டாக செல் பண்ணுறாங்க, ஆஃப்டர் சேல் சர்வீஸும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதிகமாக இவங்களுக்கு எதில் ரெவன்யூ கிடைக்குதுன்னா டிஸ்ட்ரிபியூஷன் மூலியமாக தான் ரெவன்யூ அதிகமாக கிடைக்குது. 76% அதிலிருந்து கிடைக்குது. டைரக்ட் டு கஸ்டமர் பார்க்கும்போது ஒரு 11.5% கிடைக்குது. ஆஃப்டர் சேல் சர்வீஸ் பார்க்கும்போது ஒரு 10% ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ 2025 ஃபினான்ஷியல் இயரில் என்ன ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா 60 கோடி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் பார்க்கும்போது ஒரு 4 கோடியாக வந்து இருக்குது. ஸோ ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் அவங்க டெலிவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப சின்ன ஒரு நிறுவனம். ஸோ ரொம்ப சின்ன நிறுவனம், உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானான்னு கூட நமக்கு தெரியாது. ரொம்ப ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கிறது. பட் லிஸ்டிங் கெயின் பார்க்கும்போது ஹெவியாக இருக்குது. இதெல்லாம் ஹை ரிஸ்க் டேக்கர், 100% ரிஸ்க் டேக்கரால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு ஐபிஓலெல்லாம் பார்ட்டிசிபேட்டே வந்து பண்ண முடியும். ஆனால் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஏன்னா இது எப்படியும் வந்து எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்குது. பட் கிடைச்சாலும் ஒரு நல்ல லிஸ்டிங் கெயினும் வந்து கிடைக்கலாம். ஆனால் இது ரொம்ப வந்து ரிஸ்க்கு. மேபி வந்து லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த டைமில் இதில் வந்து நம்ம விற்கவும் வந்து முடியாது. ஸோ அப்போது ஒரு பெரிய ஒரு மனச்சிக்கலை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் என்னன்னே தெரியலன்னா ஜஸ்ட் இதை வந்து கேள்விப்பட்டுட்டு இதை பற்றி ரிசர்ச் பண்ணுங்கள். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு புரிதல் பார்த்திங்கன்னா ஏற்படும். பட் அதுக்கு முன்னாடி லிஸ்டிங் கெயின் நல்லா இருக்கேன்னு நினச்சிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ஒவ்வொரு வீடியோவெல்லாம் திடீர்னு ஒரு ஸ்டாக்கு, உதாரணத்துக்கு நேற்று நம்ம நாட்கோ பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரியணும் நண்பர்களுக்கு அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பட் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஸோ ரொம்ப வந்து வளவலன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்கீங்க, ஜவ்வா பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் கீழே வருது. நான் வந்து 2xல வச்சு கேட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிப்பா, நம்மளும் போய் ஏதாச்சும் ஒரு வீடியோவை வந்து 2xல வச்சு கேட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு போய் கேட்டு பார்த்தேன். ஒன்றுமே வந்து புரியல. அது பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. இப்போ அந்த மாதிரி சொன்னால் தான் இவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு தெரியல. Mutual fund is subject to market risk அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய விஷயம் இல்லை இது. நம்மளே தெரியல அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நாலேஜ் கெயின் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்துக்காக தான் நம்மளும் யூடியூப் வீடியோஸை தேடி பார்த்துட்டு இருக்கோம். பட் அதுவே வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பட் இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க சில பேரெல்லாம் வந்து இப்போ இந்த இதுதான் ஒரு 5-6 பங்கு எடுத்து வச்சுட்டு இந்த பங்கோட ப்ரொமோட்டரை பற்றி சும்மா ஏதோ ஒன்று பேசுறது. ஏன்னா அவன் ப்ரொமோட்டர் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், நான் பாட்டுக்கு என்ன வேணால் வந்து பேசலாம், இவன் நல்லவன் வல்லவன் அப்படின்ட்டு வந்து பேசலாம். அதே மாதிரி ஸோ இதுதான் அடுத்து இவங்க பண்ண போகிறாங்க, இந்த ஷேர் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் இப்படின்னு சொல்லிட்டு கன்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறத தான் பலரும் வந்து எதிர்பார்க்குறாங்க. பட் இப்படியெல்லாம் சொல்கிறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. எனக்கு ஜாலி தான், நான் ஒரு 5 ஸ்டாக் எடுத்து வச்சு போட்டு நான் பாட்டுக்கு அந்த மாதிரி சொல்லுவேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா வியூஸு கொஞ்சம் நல்லாவே வரும். பட் இதெல்லாம் தாண்டியும் எதுக்கு இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா ரியலாக அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை பற்றி நான் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்குறேனோ அதை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பல பேருக்கு டைம் இருக்காது, நிறைய பேர் ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளோ தூரம் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நீங்கள் 2xலலாம் வச்சு கேட்குறதுக்கு கேட்காமையே வந்து போகலாம். நான்லாம் 1 hour வரைக்கான பாட்காஸ்ட்டை கூட உட்காந்து வந்து கேட்பேன். ஏன்னா நம்ம டைம் நம்ம இருக்குது, அது ரொம்ப முக்கியம், இல்லைன்னு சொல்லலை. மேபி டைம் வேஸ்ட் ஆகும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதை தொடவே கூடாது, அப்படியே அதை கடந்து போகணும். மேபி எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினச்சா 1 மணி நேரமாக இருந்தாலும் சரி, 2 மணி நேரமாக இருந்தாலும் சரி, டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நான் பொறுமையாக உட்காந்து கேட்பேன். ஏதோ ஒரு இடத்துல எனக்கான ஒரு பாயிண்ட் பார்த்திங்கன்னா எனக்கு எங்கேயாச்சும் கிடைக்கும். அது எனக்கு ஏதோ ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ டைம் வந்து எதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மேபி ஸ்பெண்ட் பண்ண முடியலைன்னா உங்களை நான் வற்புறுத்தலை, வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வற்புறுத்தலை, நீங்கள் கடந்து போகலாம். நான் ரொம்ப தூரம் லென்த்தாக வந்து பேசுகிறேன் அப்படின்னு நினச்சா தாராளமாக வந்து கடந்து போகலாம். மற்றவர்கள் பேசாததான் இந்த இடத்துல நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்தம் வேலைக்காகாத ஒரு விஷயம். அதை வந்து நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் இன்னைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ நீயா நானா ப்ரோமோ பாருங்க ப்ரோ அப்படின்ட்டு. ஸோ நீயா நானாலாம் நான் பார்க்குறதே கிடையாது. அதெல்லாம் நான் விட்டாச்சு. அதில் எனக்கு பிடிக்கிறது இல்லை. ஸோ இப்போ என்னன்னா கோல்டு ரிலேட்டடாக வந்து போடுறாங்க. கோல்டா அதர் அசட்டா அப்படின்ட்டு. அதில் இப்போ ஃபேமஸாக யூடியூப்பில் எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா, இந்த மதுரைக்காரர் மதுரை வீரன் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் மதுரைக்காரராலாம் தெரியாது. ஸோ தம்ப்நெயிலில் பார்க்குறதோட சரி, அவர் வந்து உட்காந்து பேசிட்டுலாம் வந்து இருந்தார். ஸோ இப்போ என்னென்னா கோல்டா இல்லை ஸ்டாக்கா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கோல்டா ஸ்டாக்கான்னு இல்லாமல் அதர் அசட். பட் இப்போ என்னென்னா இந்த கோல்டு வந்து ஏறிடுச்சு. ஆமாம், 100% வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஏறினதுக்கப்புறம் எங்கே திரும்பினாலும் உங்கள் காதுக்குள்ளே கேட்குற ஒரு சத்தம் கோல்டு கோல்டு கோல்டுன்னு தான். ஸோ கோல்டை வாங்கலாமா, கோல்டை வாங்கணும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு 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 அவசரம் அக்ரஸிவ் பார்த்தீங்கன்னா பலருக்கும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ கோல்டை வாங்கலாமா சில்வரை வாங்கலாமா அப்படின்ட்டு. பட் இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா டெஃபினட்டாக நம்ம ஒரு பெரிய ஒரு இடத்த வந்து நம்மளால் அடைய முடியாது அப்படிங்கிறத நான் அடித்து வந்து சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணாத டைமில் நம்ம வந்து வாங்கணுமே தவிர, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஊரே உலகமே போய் அடிச்சுக்கிட்டு முந்திட்டு நின்று வாங்குற டைமில் நம்ம போய் வாங்கணும்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் டெஃபினட்டாக வந்து பண்ண முடியாது. நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கசகசன்னு ரிட்டர்ன் கொடுத்தது. உதாரணத்துக்கு அதுவும் குறிப்பாக எங்கள் வீட்டுக்கிட்டேயே ரொம்ப சீப்பாக கிடச்சிது. சென்ட் பார்க்கும்போது வெறும் 50,000க்கு வந்து கிடச்சிது. ஆனால் இப்போ அந்த சென்டோட ரேட் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 10 lakhs வரைக்கும் வந்து போயிருச்சு. 10, 11 அப்படின்ட்டு அதோட ரேட் வந்து கசகசன்னு ஏறிடுச்சு. இது நான் எப்போ சொல்கிறேன்னா ஒரு 12 இயர்ஸ் முன்னாடி இருந்த ரேட்டாக வந்து நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 11 lakh 10 lakh அப்படிங்கிற ஒரு ரேட்டுக்கு போயிருக்கு. ஸோ என்ன மாதிரியான ஒரு ரிட்டர்ன் அப்படிங்கிறத பாருங்கள். கோல்டெல்லாம் கடந்த ஒரு ரிட்டர்ன் லேண்டில் வந்து கிடச்சிருக்கு. பட் லேண்ட் அந்த டைமில் வாங்க முடிஞ்சதா? நான் அப்போ தான் என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ண ஒரு டைம். அந்த டைமில் நம்மளால் வாங்குறதுக்கான பக்குவம் எல்லாம் என்கிட்ட இல்லை, பணமும் பார்த்தீங்கன்னா இல்லை. இதுதான். ஸோ நம்ம ஒரு டைம் மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் மிஸ் பண்ணிகிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ இந்த கோல்டை இப்போ பிடிச்சாதான் நான் நமக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறது இல்லை. எத்தனை வாங்க முடியும், எத்தனை வாங்கினா நமக்கு பத்துன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நமக்கு எவ்வளவு வாங்கினாலும் பத்தாது. ஸோ நம்ம ஒரு குறிப்பிட்ட கோலை நோக்கி வந்து ஓடணுமே தவிர, ஸோ எந்த இடத்துல நல்ல ரிட்டர்ன் பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணுமே தவிர, ஸோ எந்நேரமும் கோல்டு கோல்டுன்னு நினைக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. லேண்டும் நம்மக்கிட்ட இருக்கணும், கோல்டும் இருக்கணும், மற்ற ஃபாஸ்ட் க்ரோவிங் அசட்டும் நம்மக்கிட்ட இருக்கணும். ஸோ இதை கரெக்டாக வந்து நம்ம அலைனும் வந்து பண்ணணும். ஸோ கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுலேயுமே நான் முதலீடு பண்ணியிருக்கேன். அதுக்காக எந்நேரம் பார்த்தாலும் கோல்டு சில்வர் கோல்டு சில்வருன்ட்டு ஓடிட்டு இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. இந்த தப்பை எத்தனை யாரோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம நண்பர்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் திரும்ப வந்து நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கோல்டில் போட்டு பணக்காரன் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக பணக்காரன் ஆக முடியாது. பட் இது ஒரு சேஃப்டியான ஒரு அசட், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அடுத்த கட்ட ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு நம்ம போகணும்னு நினச்சா கோல்டில் முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. சேஃப்டிக்கு கொஞ்சம் போடுறோம், ஒரு 20% வந்து நம்ம இல்லை ஒரு 10% கோல்டில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு 50% அந்த மாதிரி எல்லாம் எடுத்து நம்ம கோல்டுல போட்டோம்னா, பெரிய ஒரு ரிட்டர்ன் எல்லாம் வந்து டெஃபினட்டா வந்து பார்க்க முடியாது. ஸோ நமக்கு எந்த இடத்துல நல்லா ஃபாஸ்டஸ்ட் க்ரோவிங் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல முதலீடு பண்றது சிறந்த ஒரு முறைங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஹைப் வந்து ஏத்திட்டே தான் இருப்பாங்க. இங்கே பாருங்க, கோல்டு தொடர்ந்தவொடனே பார்த்தீங்கன்னா சில்வர். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் நம்மளை ஒரு இடத்துல ஆசையை தூண்டி விட்டு நம்ம அதில் கொண்டு போய் முதலீடு பண்ண வைக்கும். அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. அந்த மாதிரி தவறுகள் பங்குச்சந்தையில் பண்ணியும் பலரும் வந்து மாட்டியிருக்காங்க. பல பேர் பங்குகளை பீக்கில் வாங்கி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரேக் ஈவன் ஆகலை. தொடர்ந்து அதில் ஆவரேஜ் பண்ணி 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 ஸோ இப்போ தான் வாங்கின காஸ்ட்டுக்கே வந்து அசலுக்கே வந்து கொண்டு வந்திருப்பாங்களே தவிர நல்ல லாபத்தில் இருக்க மாட்டாங்க. ஸோ அதை விட்டால் என்னமோ நாளைக்கு கிடைக்காத மாதிரி துரத்தி பிடிச்சி வந்து வாங்குறது, இந்த ஒரு வழக்கத்தை நம்ம நண்பர்கள் எப்போவுமே பண்ணக்கூடாது. ஸோ பணத்தை நான் உங்களுக்கு லிக்விட் ஃபண்டை நான் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி கன்சர்வேட்டிவ் ஃபண்டை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சரியான ஒரு இடத்துல நம்ம பணத்தை பார்க் பண்ணி நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த இடத்துல பணத்தை இறக்குறதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர ஸோ முந்தி அடிச்சுட்டு போய் வாங்குறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ டெஃபினட்டாக நான் இதை அடிக்கடி எப்போல்லாம் வந்து மக்களுக்கு அண்ட் நம்ம நண்பர்களுக்கு ஒரு ஆசை மைண்டுக்குள்ளே எங்கேயாச்சும் வந்து துளிர் விடுதோ அந்த டைம்லலாம் டெஃபினட்டாக இந்த மாதிரியான அப்டேட் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். இது பலருக்கும் எரிச்சலை கூட வந்து ஊட்டலாம். ஸோ என்னடா இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற நீ சும்மா அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பட் ஏதோ ஒரு இடத்துல அவங்க கோல்டை வாங்கலாமா அப்படின்னு வந்து இந்த டைமில் தோணும் போது ஸோ இது எங்கேயாவது ஒரு பக்கம் இடிக்கும், வேண்டாமே இதுக்கு பதிலாக நம்ம வேற ஏதாச்சும் ஒரு நல்ல பங்குல போடலாமே அப்படின்னு வந்து தோணலாம். ஸோ அதுக்காக தான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். எந்த ஒரு அசட்டும் லேண்ட் அண்ட் கோல்டு எதுவோ ஒன்று பீக்கில் மட்டும் தயவு செஞ்சு வாங்காதீங்க. பீக்கில் இந்த மாதிரி நாய்ஸ் இருக்க தான் செய்யும். இதுவே பாட்டமில் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு நாய்ஸ், இந்த மாதிரியான ஒரு டிபேட் எங்கேயாச்சும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? டெஃபினட்டாக வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ பீக்கில் இருக்கும்போது ரொம்ப வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுக்காதீங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது ஏர்டெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஏர்டெல் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய 2 பிளானை வந்து டிஸ்கண்டினியூ பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இவங்களோட ARPU பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது ஏர்டெல் கிட்ட இருந்து வந்த ஒரு செய்தி. அது ஏர்டெலை பொறுத்த வரைக்கும் நல்லா பாசிட்டிவான ஒரு நியூஸ். அடுத்தது ஸோ ஃபார்மா கம்பெனிஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போ என்ன ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, அந்த அனலிஸ்ட் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா ஜென்ரிக்கான ஒரு ப்ரைஸ் கட்டுப்பாடு, ப்ரைஸ் கண்ட்ரோல் வந்து யூஎஸில் நடந்துட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஜென்ரிக் கம்பெனிஸோட மார்ஜின் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. இது தொடரும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் ஃபார்மா கம்பெனிஸ் பார்க்கும்போது ஸோ காம்ப்ளெக்ஸ் ட்ரக்கு, அதுக்கப்புறம் இந்த ஸ்பெஷாலிட்டி ட்ரக்ஸ் இது பக்கம் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக ப்ரைஸ் எரோஷன் வந்து பல ஜெனரிக் ட்ரக்லேயும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. காரணம் காம்படிஷன் ஹெவியாக வந்து இருந்துகிட்ருக்கு அமெரிக்க சந்தையில். இதெல்லாம் பார்க்கும்போது ஃபார்மா கம்பெனிஸ்க்கு ஒரு நெகட்டிவான ஒரு செய்திகளாக வந்து இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சன் ஃபார்மாக்கு ஒரு ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ், ரெட்டிக்கு பார்க்கும்போதும் ஃப்ளாட் அண்ட் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் யூஎஸ் சேல்ஸில் ஏற்பட்டிருந்தது. சிப்லா ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், ஆரோ ஃபார்மா அதே மாதிரி ஃப்ளாட்டு தான், ஜைடஸ் பார்க்கும்போதும் ஃப்ளாட்டு தான். ஸோ ஓவராலாக இங்கே பெரிய ஒரு வளர்ச்சி அமெரிக்காவில் ஏற்படலை. ஸோ அமெரிக்காவில் பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்பட்டால் தான் ட்ரக்ஸ் கம்பெனியோட சேல்ஸும் ரொம்ப உயரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயமா தான் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். என்றைக்கோ நடக்கக்கூடிய ஒரு செய்திக்கு என்றைக்கே உட்காந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருந்தால் டெஃபினட்டாக வந்து வேலைக்கு ஆகாது, புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.